Natrinai நேயர்கள் அனைவருக்கும் ஜோதி வெங்கடேசனுடைய வணக்கம். நற்றிணையின் தினமொரு துளியில் இன்று நான் ஒரு சமையல் குறிப்போட உங்களை பார்க்க வந்திருக்கேன். ஐயோப்பா, தக்காளி கிலோ 100 ரூபாய். தினமும் அந்த தக்காளி வச்சு நம்ம என்னத்தை தினமும் தக்காளி சாதம், தக்காளி ரசம், காரக்குழம்பு இதே சாப்பிட்டு போர் அடிக்குது, என்னடா சமைக்கிறது நாளைக்குன்னு யோசிக்கிறீங்களா? தோ நற்றிணையிலிருந்து நான் தான் வந்திருக்கேன் உங்களுக்காக கேரட் ஃப்ரைட் ரைஸ் சொல்லி கொடுக்க. ஓகே, ரெசிபிக்கு போலாம். ஒரு வீட்டுல 4 பேர் சாப்பிடணும்னா ஒரு 2.5 டம்ளர் ரைஸ் சாதம் அரிசி எடுத்துட்டு உதிரி உதிரியா சாதம் வடிச்சிட்டு ஓரம் வச்சுக்கோங்க. அது உதிரி உதிரியா இருக்கணும், பளபளன்னு இருக்கணும், ரொம்ப குழஞ்சிருக்க கூடாதுங்க. இதுக்கு தேவையான பொருட்கள் ஒரு 2 பெரிய கேரட் போதும், ஒரு வெங்காயம், ஈஸி தான். அப்புறம் வந்து ஒரு 4 பல்லு பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, அப்புறம் வந்து முந்திரி கொட்டை, அப்புறம் வந்து கொஞ்சம் வேர்க்கடலை, மல்லித்தலை, கருவேப்பிலை, ஓகே, பச்சை மிளகாய். இப்போ செய்முறை பார்க்கலாம். கேரட்டை வந்து நல்லா அதை நறுக்கக்கூடாது, சின்ன நல்லா துருவணும். துருவுறது இருக்கிறது இல்லையா, அதுல எடுத்து துருவி வச்சுக்கணும். வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாம் நறுக்கிக்கணும், சின்ன சின்னதாக நறுக்கிக்கோங்க. அப்புறம் வந்து மல்லித்தலை சின்னதாக நறுக்கி ஒரு ஓரம் வச்சுக்கோங்க. முந்திரி வேர்க்கடலை சொல்லியிருக்கேன் இல்லைங்களா, அது என்ன பண்ணணும்னா முதல்ல கொஞ்சம் எண்ணெய் விட்டுட்டு, நெய்யில வேண்டாம் இதுக்கு, நல்லா மொறுமொறுப்பா வறுத்து அது ஓரமா தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. ஓகே, எல்லாம் ரெடி பண்ணி வச்சிருக்கோம். இப்போ என்ன பண்ணணும்னா அடுப்புல வடிச்சட்டி வச்சுட்டு கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்தம் பருப்பு போட்டுட்டு வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை எல்லாம் போட்டுட்டு நல்லா வதக்கிடுங்க. நல்லா ஒரு ஆஃப் பாயில் நல்லா வந்ததுக்கு அப்புறம் கேரட் போடுங்க. கேரட் வந்து நல்லா வேக வேண்டாம், முக்கால் பாதி வெந்தாலே போதுங்க, ஃபுல்லு வேகக்கூடாது. துருவின கேரட் நல்லா வேக வச்சிருங்க, கொஞ்சம் பாதி வேக வச்சிருங்க. அதுக்கப்புறம் நம்ம வடிச்சு வச்சிருக்கோம் இல்லைங்களா சாதம், அந்த சாதத்தை அதுல கொட்டி நல்லா உப்பு போட்டு கிளறிடுங்க. நல்லா அது கொஞ்சம் ஃப்ரை ஆகணும். ஃப்ரைட் ரைஸ் எப்படி பண்றோமோ ஒரு வாய் டேஸ்ட் பார்த்தா நம்ம ஃப்ரைடு நல்லா வறுத்துருக்குன்ற மாதிரி தெரியும். அந்த மாதிரி டேஸ்ட் ஃப்ரை பண்ணிக்கோங்க. பண்ணதுக்கப்புறம் இப்போ வந்து உப்பு போட்டிருக்கோம். கடைசியில் என்ன பண்ணணும்னா இறக்குற ஸ்டவ் அணைச்சிருவோம். இப்போ கேரட் ஃப்ரைட் ரைஸ் ரெடி ஆயிடுச்சு. ஸ்டவ் அணைச்சிட்டு நம்ம முந்திரி வேர்க்கடலை எல்லாம் வறுத்து வச்சிருக்கோம் இல்லைங்களா, அது வந்து கடைசியில தான் போடணும். ஏன்னா அதுல தாளிக்கும் மீது போட்டு அது மொறுமொறுப்பெல்லாம் போயிட்டு டேஸ்ட் போயிடும். இப்படி சாப்பிட்டோம்னா நல்லா ருசியா இருக்கும். போட்டுட்டு மல்லித்தலை, எப்பவுமே நான் ஏதோ ஒரு ரெசிபியில சொல்லியிருக்கேன், மல்லித்தலை வந்து கடைசியில தான் போடணும்ட்டு. அது போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கிளறிடுங்க. கிளறிட்டு வந்து உங்க குழந்தைங்களுக்கு ஸ்கூலுக்கு கொடுக்கலாம். நீங்க ஆஃபீஸ் போறவங்களா இருந்தா நீங்க எடுத்துட்டு போகலாம். ஏன் கேரட்டை நான் துருவி போடணும்னு சொல்லியிருக்கேன்னா, நிறைய பேர் குழந்தைங்க இப்ப எல்லாம் வெஜிடபிள்ஸே விரும்புறது இல்லை. எல்லாம் நீங்க என்ன கொடுத்தாலும் வர ஓரமும் ஒதுக்கி வைப்பாங்க. நீங்க துருவி அதை உங்களுக்கு கண்ணுக்கு தெரியாம கொடுத்தீங்கன்னா எல்லாமே கலந்து சாப்பிட்டுவாங்க. கேரட்ல ஏராளமான சத்து இருக்கு, அவங்களுக்கு எல்லாம் நல்லா ஸ்ட்ரென்த் கிடைக்கும். ஓகே, செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. உங்க ஆஃபீஸ்ல எல்லாருக்கும் செஞ்சு டேஸ்ட் கொடுங்க. Natrinai யிலே சொல்லி கொடுத்தாங்க பாருங்கன்னு சொல்லிட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க நேயர்களே. நன்றி.